கிராமப்புறம் பட்டி தொட்டி எங்கும் குத்துச்சண்டையை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு சென்று அதிக அளவில் வீரர் வீராங்கனைகளை உருவாக்க வேண்டும். பல்வேறு பிரிவுகளாக தமிழ்நாடு முழுவதும் குத்துச்சண்டை கழகம் கழகங்கள் இருந்து வந்த நிலையில் அனைத்தையும் ஒன்றிணைந்து ஒலிம்பிக் ஒலிம்பிக் போட்டிக்கு போவதற்கு தேவையான பணிகளை செய்வோம் என புதுக்கோட்டையில் நடைபெற்ற தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் பொன் பாஸ்கரர் பேட்டி. புதுக்கோட்டையில் தனியார் விடுதியில் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் நடத்திய பொதுக்குழு கூட்டம் மற்றும் மாநில நிர்வாகிகள் தேர்வு புதுக்கோட்டையில் உள்ள தனியார் தங்கு விடுதியில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த தேர்தலை அதிகாரிகளாக வழக்கறிஞர் ராஜா ஆதிமூலம் நடத்தி வைத்தார். இந்திய குத்துச்சண்டை கழகத்தின் பொதுச் செயலாளர் ஹேமந்த்குமார், பொருளாளர் திக் விஜய் சிங், தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தின் கண்காணிப்பாளராக முப்பத்தி நாலு மாவட்டங்களைச் சேர்ந்த குத்துச்சண்டை கழக தலைவர்கள், செயலாளர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தனர். மாநில தலைவராக பொன்பாஸ்கர், மாநில பொதுச் செயலாளராக மொய்தீன் இப்ராஹிம், மாநில பொருளாளராக பிரபு வெங்கடேஷ் ஆகியோர் தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை புதுக்கோட்டை மாவட்ட குத்துச்சண்டை கழக தலைவர் தொழிலதிபர் எஸ் பி எஸ் ஜெயக்குமார் மற்றும் செயலாளர் சேது கார்த்திகேயன் ஆகியோர் செய்திருந்தனர். இதனையடுத்து பொதுக்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் பொன்பாஸ்கர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அவர் கூறியது, குத்துச்சண்டை வீராங்கனைகளை உருவாக்குவது, உலகளாவிய குத்துச்சண்டை வீரர்களை உருவாக்குவது, போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வீரர் வீராங்கனைகளை அழைத்து பாராட்டி அவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களை தருவது, உலக போட்டிகள் மற்றும் தேசிய போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு இந்திய குத்துச்சண்டை கழகத்தின் அனுமதியை பெற்று நடத்த ஏற்பாடு செய்வது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் முறையான மாவட்ட தேர்வு போட்டிகள் வைக்கப்பட்டு மாநில போட்டிகளுக்கு வீரர்களை அழைத்து வரச் செய்வது போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
போட்டி நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். அது இல்லாமல் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்துடைய முக்கிய நோக்கம் பட்டி தொட்டி எல்லாம் கிராமங்களில் எல்லாம் இந்த குத்துச்சண்டை கழகத்தை கொண்டு சேர்க்க வேண்டும், குத்துச்சண்டை வீரர்களை வளர்க்க வேண்டும் அப்படின்ற மோட்டிவோட நாங்கள் இந்த எலெக்ஷனை நடத்தியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆதரவோட நாங்கள் இந்த அசோசியேஷனை நடத்துறதுக்கு தேவையான வேலைகளை செஞ்சிருக்கோம். நன்றி.
புதிய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க, நீங்க பதவிக்கு வந்திருக்கீங்க. அஹ் ஒலிம்பிக்ல வந்து தமிழகத்திலேருந்து போற குத்துச்சண்டை வீரரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். அதுக்கான முயற்சிகள் ஏதாவது செய்வீங்களா?
சார், கண்டிப்பாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குத்துச்சண்டை கழகத்தில் வந்து நிறைய பிரிவுகளாக இருந்தது. அது எல்லாமே இப்போ ஒன்று சேர்த்து ஒரே முகமாக இதை வந்து ஒரே நேர்கோட்டில் பயணம் பண்ணுறதுக்கு தேவையான வேலைகள்லாம் செஞ்சு இந்த எலெக்ஷனை நடத்தியிருக்கோம். ஸோ இனிமேல் வந்து அந்த ஒலிம்பிக் போகிறதுக்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாமே செய்வோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பியன் தேவராஜன் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தில் வந்திருக்காரு. ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் பாக்ஸர் தேவானந்த் தேவானந்தும் நம்ம பா இதில் நம்மளுடைய அசோசியேஷனில் இணைஞ்சிருக்காரு. ஸோ இது இன்னும் இனி வரும் காலங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒலிம்பிக் போகிற அளவுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு முன்னேறும் நம்பிக்கையோடு இருக்கு.